படம் வேற மாதிரி இருந்துச்சு. ப்ராப்பரான தலை படம், எல்லாருமே பார்க்கணும். படமே பிடிச்சிருந்துச்சுங்க. படத்துலதான் ரெஃபரன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. மொத்தமா சேர்ந்து செம்மையா செஞ்சுட்டாங்க.
செம்ம வெறித்தனமா இருக்கு படம். நானே வந்து விஜய் ஃபேன் தான். ஆனா செம்மையா வைப் பண்ணேன். வேற லெவல் படம்.
படம் நோ பேசாமல தொண்டை கீஞ்சி போச்சுண்ணா, ஒண்ணுமே முடியலண்ணா. படம் அந்த மாதிரி நான் நோ சட்டா கிட்டாலாம் கீஞ்சி போச்சுண்ணா. நோ அந்த மாதிரி படம் வேற மாதிரி இல்லைண்ணா. நோ இந்த மாதிரியா எல்லாருமே சொல்லுவாங்க, அந்த மாதிரி படம் வேற சூப்பரா
தான். யாருமே இங்க இதா கிடையாது. நாங்க தான் இங்க போய் பார்க்க சொல்லுங்க. படத்தை போயிட்டு ஒண்ணுமே அவனுங்க இதா கிடையாது. எல்லாமே
ரோகிணினாலே தலை தான்.
அம்மாள் டுமால் தான். எவ்வளவு வர சொல்லி பாத்துக்கலாம்.
ப்ரோ படம் வேற லெவல் ப்ரோ.
அந்த மாதிரி ப்ரோ படம்.
நல்லா வேற லெவல் ஆச்சரியம்.
தண்ணியில ஒரு முத்தல
கடவுளே.
நல்லா அழுகி நல்லா அஜித்துக்கு எவனா இருந்தாலும் வேஸ்ட். நல்லா மட்டும் நல்லா வேற லெவல் ஆச்சரியம் படத்தை.
வாய்ப்பே இல்ல ப்ரோ.
நல்லா ஆத்திக்கு வேற லெவல் ஆச்சிருக்காரு. ஆத்திக்கண்ணா ரொம்ப நன்றிண்ணா. தலையா வேற லெவல் ஆச்சரியம். வேற லெவல் ஆடி ரொம்ப நன்றிண்ணா.
அந்த மாதிரி
ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவி தலைவா. அஜித் கம்பேக் கொடுத்திருக்காரு தலைவா. ஆதிக் ரவி தான் அருமையா படம் எடுத்திருக்காரு. என்ன ஆதிக் ரவிச்சந்திரன் ஃபேன் தலைவா.
தாங்க top of the universe, super படம், டாப் ஆஃப் the universe.
கடவுளே அஜித், கடவுளே அஜித், தரமாச்சுடா படம், வேற மாதிரி படம். அஜித் அந்த மாதிரி இருப்பாரு. விஜய் விஜய் ரசிகர்லாம் லொக்க அஜித் தான் இங்க எல்லாமே அஜித் தான். கடவுளே அஜித், கடவுளே அஜித் தான் உங்களுக்கு அஜித் தான். மச்சான் ரசிகர் அந்த படம், அந்த படம் வேற மாதிரி. இது குட் பேட் அகலி விடாமுயற்சியோட தரமா இருக்கு. குட் பேட் அகலி பாருங்க, நல்லா ஜாலியா பாருங்க, நல்லா பாருங்க பாருங்க.
நல்லா சூப்பரா இருக்குண்ணா. அதான் நான் இப்போ வந்து எவங்கெல்லாம் விடாமுயற்சி கலாச்சாரம் அந்த படத்துக்கு வந்து பார்க்க சொல்லலாம். மஜாவா இருக்குண்ணா படம், செம்மையா இருக்குண்ணா. அவ்வளவுதானா?
போட்டோ பாருண்ணா.
இந்த ஒரு ஆள், இந்த ஒரு ஆளுக்கோசம் பார்க்கலாம் நான் படத்தை, அவ்வளவுதானா? வேற எதுவும் சொல்ல தேவையில்ல. இந்த பாரு, நான் சட்டையை பாருண்ணா, இதுவே போதும்ண்ணா நான் யாருன்ட்டு.
படம் பங்கோனா படம் இதான் படம். 10,000 ரூபாய்க்கு துணை டிக்கெட் வாங்குவோம். பங்கோனா பங்கம் அந்த மாதிரி ஒரு ஒரு ரூபாய் 20 லட்சம் கொடுத்தா கூட படத்துக்கு போவோம்.
உழுக்குது உழுக்குது, தமிழ்நாட்டை இல்ல வேர்ல்டு வைடு தலை வேற மாதிரி. ஐயோ
சூப்பரா இருந்துச்சுண்ணா, செமையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரொம்ப நாள் ஏகே இந்த ஒரு ஃபார்ம்ல பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Actually Vijay fan, but I like the movie. இல்ல நான் செம வைப்பா இருந்துச்சு. எனக்கு மோஸ்ட்லி எல்லா பாட்டுமே பிடிச்சிருந்தது. அர்ஜுன் தாஸோட அந்த ஒத்த ரூபா தார் அந்த அதுக்கு நல்லா வைப் பண்ணேன்.
மிரட்டி விட்டாரு படம். அதே ஏதோ ட்ரைலர் காமிச்சு சரி மொக்காச்சணும் ஃபுல்லா கத்தினு ஆரம்பத்துல கத்த ஆரம்பிச்சது. பாபா உண்மையிலே விக்ஸ் மாத்திரை போடணும் போல இது அப்படி இருக்குது படம். உண்மையான தலை சம்பவம் இதுதான். ஃபேன் பாய் சம்பவம் மிரட்டி விட்டான். தேட்டரே உங்களை கிழியுது அப்படி இருக்கு. விட்டா புஷ்பாவோட சண்டைக்கு போன போல.
அல்டிமேட் அஜித் வாழ்க.
இது மாதிரி டிராகன் நாங்களாம்.
சொல்ல சத்தியமா சம்பவம் தல, வேற லெவல் சம்பவம். இது வந்து ஜஸ்ட் ஒரு டை ஹார்ட் ஃபேனா வேற லெவல்ல என்ஜாய் பண்ணிட்டு போற சம்பவம், அவ்வளவுதான். ஏகே ரசிகனா வந்துட்டு வேற லெவல்ல தரமா உட்காந்து ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு ஒரு மாசமும் என்ஜாய் பண்ணிட்டு போற சம்பவம். என் தொண்டை குரல் இது இல்லை, வேற மாதிரி. ஆனா கத்தி கத்தி வேற மாதிரி ஆயிடுச்சு. தலைன்னு ஒரு சொல்ல சொல்லிக்கிறான்ல, படத்தை பாரு, அதான் அந்த வார்த்தை ஒண்ணு ஒண்ணுக்கும் உச்சரிக்கும். உச்சரிக்கும் போது உன்னோட மண்டை வந்து எச்சரிக்கும், அவ்வளவுதான். ஏய் சொல்லக்கூடாதுடா அந்த மாதிரி எச்சரிக்கும். அக்லி என் தலையை நான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அக்லி. அதுல வந்து நாங்க ஆயிட்டோம் ஜிகிலி, அவ்வளவுதான். என் தலை வந்து ஐயோ ஐயோ அம்மாம்மா கெட்டப்லாம் மேட்ரு இல்ல, ஐயோ அந்த செட்டப் வந்து காமிச்ச அத்விக்கு அதுதான் மேட்ரு. அம்மா வேற மாதிரி சூறா மாதிரி வேற மாதிரி தலை. கேடிவிலையோ கலைஞர் டிவிலையோ தலைப்படம் போட்டிருப்பாங்கல்ல, பார்த்து அந்த பில்லாவோ நான் ரெஃபரன்ஸ் சொல்ல ஆசைப்படல, ஆனா அது எல்லாமே சேர்த்து வச்சு இங்க வந்து கொண்டாடும் போது அது வேற லெவல்ல. தலை இது வந்து கதைக்காக வராதீங்க, சத்தியமா சொல்றேன், கதைக்காக வராதீங்க, ரெஃபரன்ஸ்க்காக வாங்கல. அவருக்காக, அவரோட ரசிகனுக்காக இதுக்கு எல்லாமே சேர்ந்து வந்தா இது ஒரு என்ஜாய்மெண்ட் தலை.
படம் பக்காவா இருக்கு ப்ரோ, செம படம் ப்ரோ, மாசா இருக்கு ப்ரோ. லாக் எதுவுமே இல்ல. போன வாட்டி சொன்னாங்களே ப்ரோ, விடாமுயற்சி லாக் இருக்கு அப்படி இப்படின்ட்டு, அந்த இதெல்லாம் இல்ல ப்ரோ. இப்போ வந்து இந்த யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அந்த லூசு குதி எல்லாரையும் வந்து படத்தை பார்க்க சொல்லுவாங்க. பயங்கரமா இருக்கு ப்ரோ படம். நான் வந்து ஆக்சுவலா தேட்டருக்கு அந்த டீசர் ரீல்ஸ்க்கே வந்திருந்தோம். இந்த மாதிரி வந்துட்டு விக்ஸ் எடுத்து தான் வந்திருக்கோம் படத்துக்கு அப்படின்லாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே விக்ஸ் எடுத்து நாங்கள் வந்திருக்கோம்.
இது எங்களுக்கு மூணாவது ஷோ ப்ரோ, மூணாவது ஷோ பாக்குறோம்.
மூணாவது ஷோ நாங்க பிளாஸ்ட் ஆயிட்டோம் படம் பார்த்து.
சாட்டர்டே சண்டே எல்லாம் ஃபுல்லா செம்மையா இருக்கு.
ஒரு வாட்டி கூட எங்களுக்கு போர் அடிக்கல, லாக் எதுவுமே தெரியல.
ஒரு ஷோவுமே டிசப்பாயிண்ட் ஆகல ப்ரோ.
அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
சூப்பரான மூவி. உள்ள என்ன பார்த்தோமோ எதுவுமே ஞாபகம் இல்ல ப்ரோ, அவ்வளவு சூப்பரா இருக்கு படம்.
அவ்வளோ ஒரு ஒரு சீனும் இருக்கிறதால மைண்ட் அப்படியே ஃபுல்லா லாக் ஆகி நிக்குது.
அவ்வளோ இருக்கு படத்துல,
எனக்கு எதை ஞாபகம் வச்சுக்கிறது இது பண்றதுனே தெரியல.
அவ்வளோ இருக்கு படத்துல, பயங்கரமா இருக்கு.
அவ்வளோ அவ்வளோ சூப்பரா இருக்கு படம்.
செம்ம மூவி ப்ரோ, கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
பால் டப்பா தான் ப்ரோ, பால் டப்பா ஆதி செஞ்சுட்டாங்க ப்ரோ.
பால் டப்பா தான்.
ப்ரோ படம் செமையா இருக்கு. இன்னும் 2 மணி நேரம் 4 மணி நேரம் கூட பார்க்கலாம். படம் போனே தெரியல ப்ரோ. எல்லாமே பிடிச்சிருந்துச்சு ப்ரோ படத்துல. ஃபேன் பாய் சம்பவம் ப்ரோ. அவரு ஒவ்வொரு சீன் ஒவ்வொரு ஃப்ரேம் அப்படியே செதுக்கி இருக்காரு ப்ரோ. தலைய நம்ம எப்படிலாம் எடுக்கணுமோ அப்படி எடுத்திருக்காரு. வேற லெவல்ல இருக்கு படம்.
அதெல்லாம் வேற லெவல் படம், யார் வேணாலும் பார்க்கலாம். இந்த மாதிரி படத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஃபேன்ஸ் முக்கியமா பார்க்கலாம் சொல்றா.
எல்லா இடத்துலயும் தலை தான் இதுக்கப்புறம், சரியா? யாருமே ஒன்றும் பண்ண முடியாது.
ரொம்ப நாளா வந்து தலையை வந்து இப்படி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு எல்லாமே நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம், எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாமே இருக்கு, தலை ரெஃபரன்ஸ் இருக்கு, எல்லாமே வந்துட்டு இந்த வின்டேஜ் சாங்ஸ் இருக்கு, பழைய பழைய தலையை பார்க்குற மாதிரி இருக்கு. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்க்கலாம், ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம்.
வணக்கம் சார்.
இவர் ஒரு அணில்னா இவர் ஆமையா மாதிரி இருக்காரு. இப்ப
சார் நல்லா இருக்கு மூவி, நல்லா இருக்கு சார்.
அனில் வந்து எங்களோட நண்பன், அவ்வளவுதான். என்னால பேச முடியல, அதனால நான் முடிச்சுக்கிறேன். தலை வந்து நல்லா பண்ணியிருக்காரு, ஆதிக்கண்ணா நல்லா பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான்.
வர மாதிரி இருக்குது ப்ரோ படம். வந்து பாருங்க, ஜி பிரகாஷ் மியூசிக்லாம் வர மாதிரி இருக்குது. எல்லா படத்தையும் ஒரே படத்துல செஞ்சு விட்டாரு. வந்து எல்லாரும் பாருங்க, ஓகேவா? தலை அந்த மாதிரி இருக்கிறாரு.
அவரோட கெரியர்ல ஒன் ஆஃப் the best ஃபிலிமா இது இருக்கும். நான் கண்டிப்பா சொல்லுவேன், ட்ரிபிள் ஷோவே பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்குண்ணா. படம் வேற லெவலு, சம படம். GBU படம் வேற லெவல்.
அஜித் வந்து எல்லா ரூபத்தையும் பார்த்துட்டோம். அஜித்னாலே வெயிட் தான், கடவுளே அஜித் தான்.
ப்ரோ ரோகிணினா தலை தான் ப்ரோ.
படம் முழுக்க மாஸ் ப்ரோ. படம் ஃபுல்லா மாசு. தலை பயங்கரமா பண்ணிருக்காரு. இந்த மாதிரி ஒரு படம் வந்து தலை பண்ணவே மாட்டாரு. வேற லெவல் படம் இது. நம்ம ஓஜி ஃபேன் தான். ஆதிக் ப்ரோ வந்து செதுக்கிருக்காரு. ஆதிக் அவ்வளவு செதுக்கிருக்காரு தலைய. அந்த லாஸ்ட் வர கிளைமேக்ஸ பார்த்த உடனே அப்பா எல்லாம் கோத்பம் ஆயிடுச்சு. அப்படியே உடம்புலாம் புல்ல இருக்குது.
தல தரமா இருக்கு தல. ஐயோ கொளுத்தி போட்டான், கொளுத்தி போட்டாங்க. தலைக்கு இதுதான் படமே. இந்த மாதிரி படம் தான் தலை இதுக்கு அப்புறமா பண்ணணும் நாங்க எதிர்பார்க்கிறோம், ஆசைப்படுறோம், எல்லாமே படுறோம். ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை செதுக்கி வச்சிட்டாங்க, கிழிச்சு விட்டாங்க ஸ்கிரீனை.
செம சூப்பர்,
செம மாஸ், தலை மாஸ், தலை.
ரோகிணினாலே தலை தான், வேற எவன் படம் ஓடாது.
வேற லெவல்ல இருந்துச்சு. குட் பேட் அக்லினா காட் பிளஸ் you தான்.